ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் வாழ்ந்து வந்தார் அந்த தொழிலதிபருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தார் இந்த தொழிலதிபர் புதுசா எந்த ஒரு தொழிலை ஆரம்பிச்சாலும் அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒரு சக்சஸ் இதனால இத பார்த்த இந்த தொழிலதிபருடைய மகன் நானும் என்னுடைய தந்தை போலவே ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான் ஆனா அந்த இளைஞர்

நான் சொல்றதை மட்டும் நீ செய் கேட்ட அந்த இளைஞன் அமைதி அந்த கல்லை கொண்டு போய் ஒரு மீன் தொட்டி வியாபாரிக்கிட்ட காட்டுறான் காட்ட சொல்றான் நான் இந்த கல்லை விற்க விரும்புகிறேன் இதுக்கு நீங்க இவ்வளவு தருவீங்க இதை எடுத்து பார்க்குறாரு அந்த மீன் தொட்டி வியாபாரி இவ்வளவு அழகான கல் இதை தொட்டி ஒன்றுக்கு அந்த தொட்டிக்கு இந்த கல் அழகு சேர்க்கும் இதுக்கு நான் ஆயிரம் ரூபாய் தாரேன் இந்த கல்லை எனக்கே தந்துரு அப்படின்றாரு

சொல்லிட்டு அந்த கல்ல கொண்டு போய் வெள்ளி மோதிர வியாபாரி கிட்ட சொல்றான் நான் இந்த கல்லை விற்க விரும்புறேன் இதுக்கு நீங்க எவ்வளவு தருவீங்க எடுத்து அந்த வெள்ளி மோதிர வியாபாரி நான் சின்ன சின்ன உடைச்சி நிறைய மோதிரங்கள்ல பதிச்சு கொள்ளுவேன் இதுக்கு நான்

இவங்களுடைய குடும்ப பொக்கிஷம் தானே இது எதற்காக வேண்டி இப்படி வில விசாரிச்சிட்டு வர சொல்றீங்க அதுக்கு அந்த தந்தை சொல்றாரு நீ உடைய நிபந்தனையை மறந்துட்டியா இத கேட்ட அந்த இளைஞன் திரும்பவும் அமைதி அடைறான் அடுத்த நாள் காலையில திரும்பவும் தன்னுடைய மகனை கூப்பிட்டு அதே கள்ள கொடுத்து ஒரு வைர வியாபாரி கிட்ட அனுப்பி வைக்கிறார் யார்கிட்ட அனுப்பி வைக்கிறாருன்னு சொல்லுங்க பாப்போம் வைரவியாபாரிகிட்ட அனுப்பி வைக்கிறார் இந்த இளைஞனும் அந்த கள்ள வைரவியாபாரிகிட்ட காட்டுறான் காட்டி சொல்றான் நான் இந்த

அதை கேட்டாங்க தந்தை சொன்னாரே அதே போலத்தான் நீயும் நீ பெருமதியானவன் தான் ஆனால் உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னுடைய பெருமதியை குறிச்சி எடை போடுறாங்க

போகும் விமர்சனங்கள் வரும் போது கண்டனமாக இருங்கள் வழிகள் காணாமல் போய்விடும் நீங்கள் இதுவாக மாற விரும்புகிறீர்களோ அதுவாகவே மாறிவிடுவீர்கள்